Hello everyone, welcome back to Anita's Art Corner. இந்த வீடியோவில் நம்ம ஹேண்ட் practice drills எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு அந்த லிட்டில் ஃபிங்கரை கீழே ரெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரஷ்ஷை வேர்ட்டிக்கலாக வச்சுட்டு சிங்கிள் ஸ்ட்ரோக்ஸாக ஸ்ட்ரைட்டாக இழுத்துட்டே இருக்கணும். கண்டினியூஸாக ஃபாஸ்ட்டாக இழுக்கணும். அப்போ தான் அது தின்னாக ஈவன் லைனாக வரும். நெக்ஸ்ட்டு அதே ப்ரஷ்ஷில் தின் லைனாக வரைஞ்சிட்டு அப்புறம் ப்ரெஷர் கொடுத்துட்டு ஸ்மூத்தாக ரிலீஸ் பண்ணி திருப்பி ப்ரெஷர் கொடுத்து ட்ராக் பண்ணி ட்ராக் பண்ணி அப்படியே ரிலீஸ் பண்ணிகிட்டே வரணும். அப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு தின் லைனும் திக்காக ஒரு லைனும் ஆல்டர்னேட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நமக்கு ப்ரஷ் கண்ட்ரோல் வர்றதுக்காக அந்த தின் திக் அந்த மாதிரி போட்டு போட்டு பழகணும். இதை கொஞ்சம் practice பண்ணணும் நம்ம. அடுத்து இதே லைனையே கொஞ்சம் கேர்வ்டாக கொஞ்சம் வளைஞ்சி வளைஞ்சி போகிற மாதிரி தின்னாக போட்டு அப்புறம் ஒரு திக்காக ப்ரெஷர் கொடுத்து ப்ரஷ்ஷில் வந்து ப்ரெஷர் கொடுக்குறப்ப அது ப்ராடாக வரும். அப்போ தின்னாக இருக்கிறப்ப நம்ம ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம திக்காக வர இடத்துல மட்டும் கொஞ்சம் அழுத்தி மெதுவாக ரிலீஸ் பண்ணி திருப்பி ட்ராக் பண்ணி தின்னாக்கிடணும். அதே மாதிரி கேர்வ்டு லைன்லேயும் இந்த practice ட்ரில்லை வந்து நம்ம பண்ணிகிட்டே வந்தோம்னா நமக்கு ஃப்ரீ ஹேண்டில் பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஸ்டெம்ஸ் லீவ்ஸ்லாம் பெயிண்ட் பண்ணுறப்ப இது வசதியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதே ப்ரஷ்ஷில் ஸ்ட்ரைட்டாக தின் தின் லைன்ஸாக போட்டுட்டு அதை க்ராஸ் பண்ணி அதே மாதிரி சின்ன சின்ன லைன்ஸாக போட்டு அதை ஃபாஸ்ட்டாக பண்ண தெரியணும். இது வந்து க்ராஸ் ஹேட்சிங்னு நம்ம பென்சில்லெல்லாம் அப்படி ஷேட் பண்ணுவோம். இதெல்லாம் நமக்கு தின் லைன்ஸ் அந்த மாதிரி ப்ரஷ்ஷில் எவ்வளோ தின்னாக நமக்கு இழுக்க முடியும், அதுக்காக இந்த practice பண்ணுறது. இந்த மாதிரி ஹேண்ட் practice நமக்கு பண்ண பண்ண நமக்கு கையில் வந்து கூச்சம் இல்லாமல் நம்மளுக்கு போட வசதியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பைரல்ஸ் போடணும். ஸ்பைரல்ஸ் வந்து சின்னதாக கான்சன்ட்ரேட்டடாக ஸ்பைரல்ஸ் அப்படி போட்டு போட்டு பார்க்குறப்ப அதுவும் கையில் நம்ம அந்த கேர்வ்டு லைன்ஸ்லாம் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இதே இது ரிவர்ஸ்லேயும் அதே மாதிரி ஸ்பைரல்ஸை நம்ம போட்டு பார்க்கலாம். நம்ம கேர்ள்ஸாக போட்டு பார்க்கலாம். இது வந்து க்ரீப்பர்ஸ் அந்த மாதிரி அந்த கொடி அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் நம்ம வரைகிறப்ப இந்த மாதிரி கேர்ள்ஸ் போடுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நம்ம எதுக்கு போடுறோன்னா நம்ம கை மூமெண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இந்த மாதிரி வரைகிறப்ப ரெஸ்ட்ரிக்டடாக நம்ம வைக்காமல் கொஞ்சம் ஃப்ரீயாக போட்டு பழகணும். நெக்ஸ்ட்டு அதே ப்ரஷ்லேயே நம்ம பெயிண்ட் எடுத்துகிட்டு சிங்கிள் ஸ்ட்ரோக்லேயே லீவ்ஸ் மாதிரி போடுறோம். அது சிங்கிள் சிங்கிள் ஸ்ட்ரோக்காக ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி ஸ்மூத்தாக விட்டோம்னா நமக்கு ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் ஆகும். அது நம்ம எப்படினாலும் பின்னாடி லீஃப் ஷேப்புக்கு கொண்டு வந்துக்கிடலாம். அதே மாதிரி சி ஷேப், கமா ஷேப் அதெல்லாம் வந்து ஒன் ஸ்ட்ரோக் பெயிண்டிங்கில் போடுவோம். அதே மாதிரி அந்த ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் போட்டு பழகலாம்.
இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் நம்ம போடுறது வந்து ஒரு ஃபாஸ்ட்டாக குயிக்காக நம்ம லீஃப் வந்து நம்ம வரையணும் அப்படின்னா, ஒரு ஷேட் பண்ணாமல் வரைகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரோக்ஸை வச்சு நிறையா ஷேப்ஸ் ஆஃப் லீவ்ஸ் வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ அதே ஸ்ட்ரோக்ஸையே நம்ம வேறு வேறு பேட்டர்னில் நம்ம போட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நான் போடுறது அதுவும் முந்தி போட்ட மாதிரியே ஒரு கர்வ்டு பேட்டர்ன். இது வந்து நம்ம க்ரீப்பர் அந்த மாதிரிலாம் வரைகிறப்ப இந்த மாதிரி நம்ம கர்வ் பண்ணி கர்வ் பண்ணி பேட்டர்ன் போட்டு அதில் கார்னர்ஸில் நம்ம லீவ்ஸு அந்த இல்லாட்டி ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி போட்டு ஒரு பார்டர் டிசைனாக கம்ப்ளீட் பண்ணலாம். அடுத்து வந்து ஒரு ஒன் ஸ்ட்ரோக்கில் நம்ம ரவுண்ட் ப்ரஷ் வச்சு போடுறதுக்கு டெய்ஸீஸ் அந்த மாதிரி போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வரைஞ்சிட்டு அதில் அந்த கோடு மேலேயே நம்ம ரவுண்ட் ப்ரஷ்ஷை வச்சு ஒன் ஸ்ட்ரோக் போட்டுகிட்டே வந்தோம்னா ஒரு ஃப்ளவர் ஷேப் வரும். இதே மாதிரி நம்ம வேறு வேறு பேட்டர்ன்ஸ் போட்டு பார்க்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங்.